அனிதா சமீத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹஸு பிஹா. அல்லாஹ் உங்களுக்கு இந்த திருமறை குர்ஆனிலே இறக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்படுவதை கண்டால், அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்படுவது என்றால் திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகமும் எந்த பாவங்களை எல்லாம் தடுத்திருக்கின்றார்களோ அந்த பாவங்களை செய்யக்கூடிய சபையாக ஒரு சபையில் உள்ளவர்கள் இருந்தால், வ யுஸ்தஹஸு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படுவதை கண்டால், ஃபலா தகூது மாஹும் ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸில் கைரி, அவர்கள் வேறு காரியங்களில் ஈடுபடும் வரை நீங்கள் அவர்களோடு அமராதீர்கள். அப்படி அமர்ந்தால் ஒரு கூட்டம் பாவமான காரியம் செய்கிறாங்க, ஷிர்க செய்கிறாங்க, பாவமான காரியம் செய்கிறாங்க. திருமணம் என்ற பெயரிலே ஆண்களும் பெண்களும் இஸ்லாமிய வரம்புகளை மீறி பல்வேறு இஸ்லாம் சொன்ன ஒழுக்க மாண்புகளை மீறி நடக்கிறார்கள். அந்த சபையில போய் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். பிதாவான காரியங்கள் நடக்குது, அந்த சபையில போய் நாம் அமர்ந்திருக்கிறோம். அப்படி அமர்ந்திருந்தால் என்ன நடக்கும்? இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், அப்பொழுது நீங்களும் அவர்களை போன்றவர்கள் தான் என்று திருமறை குர்ஆன் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே.